தேவயானி கிட்ட எந்த பணமும் கிடையாது, கைய வீசிட்டு வந்தாங்க, நான் தான் செலவு செஞ்சேன், ராஜகுமாரனுடைய ஆதங்கம் என்னன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். நடிகை தேவயானி குறித்து அவங்களுடைய கணவர் ராஜகுமாரன் பேசிய வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே ராஜகுமாரன் பேசினது நிறைய சர்ச்சைக்கு இருக்கக்கூடிய நிலையில இப்ப தேவயானி தன்னை கல்யாணம் பண்ணும்போது எந்த பணமும் கொண்டு வரல, நான் தான் சேர்த்து வச்சிருந்தேன், அந்த பணத்தை வச்சுதான் அவங்களுக்கு புடவையே வாங்கி கொடுத்தேன்னு பேசியிருக்காரு. அதாவது விக்ரமன் உதவியாளரா இருந்த ராஜகுமாரன் தேவயானி நடிச்சிருக்கக்கூடிய நீ வருவாயன மூலம் இயக்குனராயிருக்காரு. விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன், திருமதி தமிழ் மாதிரியான படங்களை இயக்கி 4 படங்கள்ல கதாநாயகியா நடிச்சிருக்கக்கூடிய தேவயானிய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா சமீப காலமா அவர் எந்த படத்தையும் இயக்கல. நடிகர் சந்தானம் நடிச்சிருக்கக்கூடிய வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துலதான் ஒரு காமெடியனா நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு அப்புறம் அவர் நடிக்கவோ இல்ல. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. வாவ் தமிழா யூடியூப் சேனலுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில ராஜகுமாரன் தன்னுடைய வருமானம், குடும்பத்தை பத்தி பேசியிருந்தாரு. இயக்குனர் செல்வமணி இருக்கார் இல்லையா, அதாவது இயக்குனர் செல்வமணி இருக்கார் இல்லையா, ரோஜா சம்பாத்தியத்துல கார், வேலையாட்கள்னு வசதியா வாழ்ந்தவர். அவருக்கு செலவுகள் அதிகம். ஆனா எனக்கு அப்படி இல்லை. தேவயானியை மணக்கிறதுக்கு முன்னாடி மாதாந்திர செலவு 1500 தான். 1000 வாடகை, 500 சாப்பாடு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் முடிகிற வரைக்குமே என் வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இயக்குனரா இருக்கிறதுக்கு அப்புறமா பிற செலவுகள் செய்யாம சிறுக சிறுக சம்பாதிச்சு பேங்க்ல வச்சிருந்தேன். தேவயானி என் மனைவியா வந்ததுக்கு அப்புறமா தான் வாழ்க்கையில யாருக்காவது பொண்ணு அப்படின்ட்டு ஒருத்தவங்க வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையே மாறும். அந்த வகையில தேவயானி என் வாழ்க்கையில வந்த சமயத்துல சேமிப்பு கை கொடுத்துருக்கு. ஏன்னா தேவயானி வெறும் கையை வீசிட்டு வந்து தேவயானி என் வாழ்க்கையில வரும் பொழுது அவங்க வெறுங்கையை வீசிட்டு தான் வந்தாங்க. என் வாழ்க்கையில அந்த சேமிப்பு தான் வந்து முக்கியத்துவமா இருந்துச்சு. நான் சேமிச்ச 3 லட்சம் ரூபாய் அப்ப உதவுச்சு. உடுத்த கூட துணி இல்லாம சினிமால வாழ்றது அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. அப்படிதான் இருந்துச்சு. ராஜகுமாரன் இப்படி பேசியிருக்கிறதான் இப்ப விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல தேவயானி உலகத்தோட புகழ் உச்சத்துல இருந்திருக்காங்க. அவங்க கணவரை காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ராஜகுமாரன் பேசின விஷயம் விவாத பொருளா மாறி இருக்கு. நிறைய பேர் மனைவியை விட்டு கொடுத்து பேசலாமா, அவருடைய பெருமையை பாடுறதுக்காக திடீர்னு ஏன்டா இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். தேவயானி அவர்களுடைய படமா இருக்கட்டும், அவங்களுடைய கரியர் அந்த காலத்துல ரொம்ப ஃபேமா இருந்துச்சு. இவங்களுடைய அந்த கல்யாண கனவு, அந்த கல்யாண கலாட்டாக்குள்ளதான் வந்து அவங்களுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. ஸோ நிறைய படங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா பம்மல் கே சம்பந்தத்துல ஃபர்ஸ்ட் தேவயானி நடிக்கிறதா இருந்துச்சு. அவங்களுக்கு மேரேஜ் ஆயிட்டு நடந்திருக்கக்கூடிய கான்ட்ரவர்சிலாம் பார்த்ததுக்கு அப்புறமா அது இல்லாம போயிடுச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.